விவசாயிகளுக்கு தர்பூசணியை விற்கல. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழ்நாடு அரசினுடைய அரசு ஊழியர் சதீஷ் அவர்கள் தான். அரசு ஊழியர் செய்த தவறுக்கு அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். ஏக்கருக்கு 70,000 ரூபாய் சிரமப்பட்டு கடனை வாங்கி உடனே வாங்கி கஷ்டப்பட்டு விவசாயிகள் இன்னைக்கு ஏக்கருக்கு 70,000 ரூபாயும் நஷ்டம் அடைச்சிருக்கிறாங்க. ஆக குறைஞ்சபட்சம் தமிழ்நாடு அரசு ஏக்கருக்கு 50,000 ரூபாய் இந்த தர்பூசணி பயிரிட்ட விவசாயிகளுக்கு விரைவில் உரிய கணக்கெடுப்பு நடத்தி இழப்பீடு வழங்க கோருவதற்காக இன்னைக்கு நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இந்த கோரிக்கையை ஏற்று தமிழ் அரசு செயல்படுத்த வேண்டும். இல்லைன்னா நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு தற்கொலை செய்தது தவிர வேறு வழி கிடையாது. மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நீடித்துக் கொண்டே இருக்கும். எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 50,000 ரூபாய் இழப்பீடு வழங்க ஆவணம் செய்ய வேண்டுமாய் பாதிக்கப்பட்ட தர்பூசணி விவசாயிகளின் சார்பில் நாங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளவு வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, எத்தனை ஏக்கர் விவசாயங்கள் பாதிப்பு?
ஐயா, 50,000 ஹெக்டேர்ல பயிரிடப்பட்டது. 20,000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் அதை பயிர் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாரும் ஏக்கருக்கு 1.25 லட்சம் 1.5 லட்சம் கடனை வாங்கியிருக்கிறாங்க. செலவு தாறுமாறாக ஏறி கிடக்குது. ஆக பெரும் கடனை விவசாயிகள் சிக்கியிருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டில் தற்கொலைகள் அதிகரிக்கிறதுக்கு வழிவகுக்கும்.
அவர் ஏற்கனவே விளக்கம் கொடுத்துட்டாரு. இது போன்று வந்து நாங்கள் வந்து ஊசி போட்டதுக்கான எந்த இதுவும் நிரூபிக்கப்படலைன்னு சொல்லிட்டாரு.
விளக்கம் அவரு கொடுத்துட்டாரு, அதுக்கு முன்னாடி அவதூறு பண்ணிட்டாரு. அந்த அவதூறுக்கு அந்த விளக்கத்துக்கு இடையில எல்லா காயும் விற்காம காட்டில் வீணா போச்சு.
இல்லை, அதுக்கப்புறம் தர்பூசணியுடைய வியாபாரம் அதிகமாக இருக்கிற மாதிரி
தர்பூசணி வியாபாரம்லாம் அதுக்கப்புறம் அதிகமாகவே இல்லை. அவர் வந்து அவதூறு பரப்பின வீடியோ தான் எல்லாருக்கும் போச்சு. அவர் விளக்கம் கொடுத்த எங்கேயுமே போகவே இல்லையே.
இப்போ அரசு வந்துட்டு விவசாயிகளுடைய பல்வேறு கோரிக்கைகள் வந்து வச்சுட்டே இருக்கீங்க. உங்களுடைய இந்த கோரிக்கையை வந்து கிட்டத்தட்ட 50,000ன்றது அரசு நிர்ணயிக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கிட்டத்தட்ட பல ஏக்கர் விவசாயிகளுக்கு பாதிக்கப்பட்டிருக்கான்றாங்க. உங்களுக்கு இந்த இழப்பீடு கிடைக்கும்னு நம்புறீங்களா நீங்கள்?
அரசாங்கம் அரசு ஊழியர் செய்த தவறுக்கு அரசு இழப்பீடு கொடுத்து ஆகணும். நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுப்போம், நீதிமன்றத்துக்கும் போக போகிறோம்.
இல்லை, இந்த விஷயங்கள் நடந்து அவர் பதவியின் மாற்றம் செஞ்சுட்டாங்க, வேறு இடத்துக்கு போயிட்டார் அவர்.
சார், அவர் பதவிட மாற்றது மட்டும் ஒரு பனிஷ்மெண்ட்டா? நஷ்டப்பட்டது நாங்கள், கஷ்டப்பட்டது நாங்கள், இழப்பு எங்களுக்கு. ஏக்கராவுக்கு 50,000 ரூபாய் கூட இன்னைக்கு வாழவே முடியாது. வாங்கின பயிர்க்கடன் யார் கட்டுவா? அந்த அரசு ஊழியர் சதீஷ்ராவ் எப்போ வந்து கட்டுவானா? அத்தனை விவசாயம் இன்னைக்கு வேதனையில் இருக்கிறாங்க. எல்லாம் தோட்டத்தில் எப்படி வச்சு ஓலை ஓட்டி போட்டு வந்திருக்கிறாங்க. மக்களுக்கு உணவு உற்பத்தி பண்ணுறதான விவசாயம் செய்கிறோம். அரசாங்கம் தான் உற்பத்தி பண்ண சொல்லுது, அரசாங்கம் தானே விதை கொடுக்குது, உரம் கொடுக்குது, மருந்து கொடுக்குது. இவ்வளவு கொடுத்து போட்டு அவதூறு பண்ணுமா? யாரு தப்பு பண்றா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டு போட்டு ஒட்டு மொத்தமாக இது சிவப்பு கலரு, இதுல விஷ ஊசி போட்டிருக்காங்க, சுவைக்கு சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறது உண்மையிலுமே அறிவியலுக்கு பூர்வமானது அல்ல. அது ஒரு முட்டாள்தனமானது. அவர் செஞ்ச தவறால தான் இன்னைக்கு விவசாயிகள் இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டு இங்க வந்திருக்காங்க.
இல்லை, அதுக்கப்புறமும் கூட நிறைய விவசாயிகள் வந்து பேசியிருக்கீங்க, நிறைய வந்து ஊடகங்களில் பேசப்படுது. அப்படி இருந்தும் பொதுமக்கள் இன்னும் தர்பூசணி வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டலையா?
சார், ஒரு முறை ஒருத்தர் இறந்துட்டாருன்னா மீண்டும் அந்த உடம்புக்கு உயிர் கொடுக்க முடியாது. ஆக முழுக்க முழுக்க விவசாயிகள் பாதிச்சாச்சு. காட்டப்புறம் ஓலை ஓட்டியாச்சு, அழிச்சாச்சு. அப்படின்னு.